இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் 39 முதல் 45 முடிய. அக்காலத்தில் மரியா புறப்பட்டு யூதேய மலைநாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது எலிசபெத்து வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது எலிசபெத்து உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். திருவருகை காலத்தின் நான்காவது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த மண்ணுலகத்திலே குழந்தையாக பிறக்க இருக்கிறார். அவருடைய பிறப்பு விழாவை கொண்டாடுவதற்கு நாம் சிறப்பாக நம்மையே தயார் செய்து கொண்டிருக்கிறோம். மீண்டுமாக இன்றைய நாளிலே நேற்றைய நாள் வாசித்த நற்செய்தி வாசகத்தையே இன்றும் வாசித்தோம். எலிசபெத்தம்மாளும் அன்னை மரியாளும் கர்ப்பிணி பெண்களாக, ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக ஒருவர் மற்றவரை சந்திக்கிறார்கள். இந்த சந்திப்பு ஆசீர்வாதமான ஒரு சந்திப்பாக இருக்கிறது. எனவே அங்கே மகிழ்ச்சி இருக்கிறது. இந்த இரண்டு பெண்களும் ஆண்டவருடைய அருளால் நிரப்பப்பட்டவர்கள்.
அன்னை மரியாள் இளம் வயதினராய் இருக்கிறார், எலிசபெத் அம்மாள் முதிர்ந்த வயதினராய் இருக்கிறார். இந்த இரண்டு பெண்களும் சந்திக்கிற பொழுது அங்கே மகிழ்ச்சி இருக்கிறது. ஏனென்றால் ஒருவர் மற்றவரை அன்பு செய்கிறார், ஒருவர் மற்றவரின் மீது பரிவும் பாசமும் கொண்டிருக்கிறார்கள். எனவே அங்கே மகிழ்ச்சி இருக்கிறது. இன்று இப்படியாக ஒரு வயதான பெண்ணும் ஒரு இளம் பெண்ணும் ஒரு வீட்டில் மகிழ்ச்சியாக வாழ முடிகிறதா? குறிப்பாக மாமியார் மருமகள் என்ற உறவு இன்று நம்முடைய குடும்பத்திலே எப்படி இருக்கிறது? பல நேரங்களிலே இந்த குடும்ப உறவு சிக்கல்களுக்கு காரணமாய் இருப்பது வயது. இந்த இளம் பிள்ளைகள் இந்த காலத்திற்கு ஏற்றாற் போல சிந்திக்கிறார்கள். ஆனால் முதியவர்கள் அவர்களுடைய வளர்ப்பு பின்னணியிலே, அவருடைய காலச்சூழலிலே சிந்திக்கிறார்கள், செயல்படுகிறார்கள். எனவே இந்த கால இடைவெளி என்பது இவர்களுக்குள்ளாக ஒரு மிகப்பெரிய சிக்கலாக, பிரச்சனையாக குடும்பத்திலே அது எல்லா காலங்களிலும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடியதாய் இருக்கிறது. இந்த உளவியலை புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் எப்பொழுதுமே அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எல்லோருக்கும் இந்த வயது கால இடைவெளி என்பது ஒரு பெரிய சிக்கல் தான். வழக்கமாக முதியவர்கள் என்ன சொல்லுவார்கள்? எங்களுடைய காலத்திலே நாங்கள் வாழ்ந்த பொழுது இப்படி இருந்தது, அப்படி இருந்தது என்று சொல்லி, அதே போல இன்றைய இளம் பிள்ளைகள் சிறுவர்கள் இல்லையே என்று குறை சொல்லுவார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தலைமுறை இடைவெளியை, இந்த காலத்தை நாம் புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் நாம் குறை பேசிக்கொண்டு சண்டை போட்டு கொண்டுதான் இருப்போம். ஆனால் இந்த சந்திப்பிலே பாருங்கள், அன்னை மரியாள் ஒரு இளம் பெண், இந்த எலிசபெத் அம்மாள் வயது முதிர்ந்தவர். இவர்களுக்குள்ளாக ஒரு புரிதல் இருக்கிறது. இவர்களை இணைப்பது ஆண்டவர், இவர்களை இணைப்பவர் தூய ஆவியானவர். எனவே அங்கே மகிழ்ச்சி பிறக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே நகோமி, ரூத்து என்ற இரண்டு பெண்களை பார்க்கிறோம். இந்த நகோமி வயது முதிர்ந்தவர், அவர் மாமியாராகவும், ரூத்து இளம் பெண், அவர் மருமகளாகவும் ஒரு குடும்பத்தில் இருக்கிற பொழுது இவர்களுக்குள்ளாக ஒரு அன்பு மேலோங்கி இருக்கிறது. எனவே இவர்கள் இருவரும் இணைந்து ஒரு குடும்பத்திலே பயணிப்பதற்கு முடிகிறது.
எனவே இந்த திருவருகை காலத்திலே ஆண்டவருடைய வருகைக்கு நம்மை தயாரிக்கக்கூடிய இந்த வேளையிலே இந்த நகோமி என்ற வயது முதிர்ந்தவருக்கும் ரூத்து என்ற இளம் பெண்ணிற்கும் இடையே இருந்த புரிதல், அன்பு, எலிசபெத் அம்மாளுக்கும் அன்னை மரியாளுக்கும் இடையே இருந்த புரிதல், அன்பு, இவர்களுக்கு மத்தியில் இருந்த ஆண்டவருடைய பிரசன்னம் எல்லாம் இன்று நமக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு தேவைப்படுகிறது. அதே போல ஆபிரகாமினுடைய குடும்பத்தை பார்க்கிற பொழுது சாராய் குழந்தை செல்வம் இல்லாதவராய் இருக்கிறார். எனவே தன்னுடைய பணிப்பெண்ணாக இருக்கக்கூடிய ஆகாரை ஆபிரகாமுக்கு வாரிசு உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி மணக்கச் செய்கிறார். அப்படியாக ஆபிரகாமும் ஆகாரும் இணைந்து ஆகார் கர்ப்பமாகிறார். அவர் ஒரு கர்ப்பிணியாக இருக்கிற பொழுது இந்த பணிப்பெண் ஆகார் சாராயை ஏளனமாய் பார்க்கிறார். நான் கர்ப்பமாகிவிட்டேன், உனக்கு குழந்தை செல்வம் என்ற ஒரு ஏளன பார்வை இருக்கிற பொழுது சாரால் இந்த ஆகாரை கொடுமைப்படுத்துகிறார், அதிலிருந்து தப்பி ஓடுகிறார் என்றெல்லாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒருவர் மற்றவரை ஏளனம் செய்கிற பொழுது, ஒருவர் மற்றவரை குறை சொல்லுகிற பொழுது குடும்பத்திலே பிரச்சனை என்பது இருக்கும். இணைந்து வாழ்வதற்கு அது ஒரு மிகப்பெரிய தடையாயிருக்கும். எனவே நம் மத்தியில் ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கட்டும், தூய ஆவியானவர் இருக்கட்டும். நம்முடைய குடும்பத்திலே நாம் ஒருவர் மற்றவரை புரிந்து கொண்டு அன்பு செய்கிற பொழுது அங்கே மகிழ்ச்சி பிறக்கும். இந்த கிறிஸ்து பிறப்பிற்கு நம்மை இப்படியாய் தயார் செய்வோம். ஒருவர் மற்றவரை குறிப்பாக இந்த கால இடைவெளியை புரிந்து கொண்டு அன்பு செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ கிறிஸ்துனுடைய பிறப்பிற்கு எங்களை தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே அன்னை மரியாள், எலிசபெத் அம்மாள் இவர்களுக்கு இடையே இருந்த புரிதல், இவர்களிடம் இருந்த இந்த அன்பு, இவர்களிடம் இருந்த அந்த இறை ஆசீர்வாதம், அருள் எல்லாம் எங்கள் மத்தியில, எங்கள் குடும்பத்திலே இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நகோமி, ரூத்து இந்த பெண்களுக்கு இடையே இருந்த குடும்ப உறவு புரிதல் எங்கள் குடும்பத்திலும் இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இன்னுமாக நாங்கள் ஒருபொழுதும் மற்றவர்களை ஏளனமாக பார்க்காமல், பொறாமைப்பட்டு மற்றவர்களை துன்புறுத்தாமல் இருக்கக்கூடிய நல்ல மனதை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு குணப்படுத்துவீராக. உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். இதோ ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குறிப்பாக குடி போதைக்கு அடிமையானவர்கள் விடுதலை பெற வேண்டும். கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் முழுமையான விடுதலை பெற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவீராக. இந்த சமூகத்திலே ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் ஏற்றுக்கொள்ளவும் ஒருவருக்கொருவர் உதவி செய்யவும் நீர் கற்றுக் கொடுப்பீராக ஆண்டவரே. இதோ உம்முடைய பிறப்பிற்கு நாங்கள் தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே இயற்கை பெரும் சீற்றங்களிலிருந்து அற்புதமாக உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாப்பீராக. திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ குடும்பங்களிலே நிகழ்ந்த இறப்புகளை நினைத்து எத்தனையோ நபர்கள் கண்ணீரோடும் வேதனையோடும் இருப்பார்கள். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நீரே ஆறுதலாய் இருப்பீராக. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு விரைவில் உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் இடம் கொடுக்க வேண்டுமா செபிக்கிறோம். நீர் கருணை நிறைந்தவர், நீர் அன்பு நிறைந்தவர், நீர் மன்னிக்கும் தெய்வம். ஆண்டவரே, உம்மிடத்தில் நம்பிக்கையோடு செபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வேண்டுதலையும் கேட்டருளும் ஆண்டவரே. இவர்களுடைய துயரங்களை எல்லாம் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன்.